இந்த இடங்கள் நிச்சயமா விடுவிக்கப்பட வேணும். விடுவிக்கப்படுகிற போது மக்கள் இந்த இடத்துல வந்து குடியேற வேண்டும். வீடு எங்களுக்கு தேவையோ அதை விட எங்களுக்கு ஆலயங்கள் முக்கியமான. உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி மண்ணுக்காக கஷ்டப்பட்டவன் அவன் தான் உண்டு, தன் குடும்பம் உண்டு, தன் வேலை உண்டு இருக்கிறான்.
ஒரு உல்லாச விடுதி ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிறோம். அது வருஷத்திலே 6 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு பெரிய ஆற ஒரு ஆள் வந்து தங்கிட்டு
நதிகள் பல ஊற்றெடுத்தாலும் எல்லா நதிகளும் கடலை சென்றுதான் அடைகிறது. விரைவிலே இந்த இடங்கள் விடுபட வேண்டும். மீண்டும் இந்த ஆலயம் அமைக்கப்பட வேண்டும்.
அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். மயிலிட்டி பெரிய நாட்டு தேவந்துறை மருதடி வரசித்தி பிள்ளையார் ஆலயம் அங்குள்ள மக்களின் பாரம்பரிய வழிபாட்டு தலமாகும். இந்த ஆலயம் ஏறத்தாழ 200 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வரலாற்றை கொண்ட பழமை வாய்ந்த ஆலயமாகும். 1990ஆம் ஆண்டு யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த காலத்தில் அரச அனுமதியோடு கடந்த 2010ஆம் ஆண்டு பொதுமக்கள் வழிபாட்டுக்காக அனுமதிக்கப்பட்டனர். அப்போது இந்த ஆலயம் எந்தவித சேதமும் இல்லாது முழுமையாக காணப்பட்டது. 2013ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு இந்த ஆலயம் தற்போது இடம் தெரியாமல் முற்றாக அழிக்கப்பட்டுள்ளது. இந்த வேளையில் தற்போது பிள்ளையார் ஆலயம் அமைந்திருந்த இடத்தில் பிள்ளையார் சிலை அடியவர்களால் அண்மையில் நிறுவப்பட்டது. இந்த விடயம் குறித்து பலாலி மண்ணின் மைந்தர்களான அண்ணன் குணசேகரன் மற்றும் ஆசிரியர் ஜெகநாதன் ஆகியோர் அங்கே வழிபட வந்தபோது கருத்துரை வழங்கினர். அத்துடன் இங்கே அடியேன் நான் எனது ஆரம்ப கல்வி மயிலிட்டி ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலையில் கற்றபோது காணிக்கை மாதா ஆலய வீதியோர வாயில் அருகே நின்று பார்த்தால் பிரமாண்டமான பிள்ளையார் கோபுரம் தெரியும். தற்போது அந்த பிள்ளையார் கோவில் இடம் தெரியாமல் அழிக்கப்பட்டுள்ளது. இந்த வேளையில் அன்றைய பிள்ளையார் ஆலய வரலாற்று பொக்கிச வீடியோ ஆவணத்தினை பாதுகாத்து வெளிப்படுத்திய அமரர் வலிவடக்கின் மீட்பரும் அன்றைய முன்னாள் மீள்குடியேற்ற சங்கத்தின் தலைவருமான அண்ணன் குணபாலசிங்கம் அவர்களுக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதேபோல எனது அடுத்த காணொளியில் மயிலிட்டி புனித காணிக்கை மாதா ஆலயம் குறித்தும் தருவேன் என்ற நம்பிக்கையுடன் நன்றி. வாழ்க வளமுடன். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம்.
வணக்கம் சார். வணக்கம்.
இந்த இடத்துல ஒரு பிள்ளையார் ஆலயம் இருந்தது, அது யாவருக்கும் தெரியும். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஒரு மிக பெரும் பிள்ளையார் ஆலயம், Myliddy Pillaiyar என்று சொல்றது. இந்த வீடியோ இருக்கு எங்கள்கிட்ட.
பெரும் ஆகம முறைப்படி வீதியோரத்தில் அமைக்கப்பட்டிருக்கிற அந்த ஆலயம்.
அது இந்த அமைப்பு
வீதியோரத்துல நாங்கள் சின்ன வயசுல இதால போகல இந்த ஆலயம் மிக பெரும் ஆலயமா இருந்த ஆலயம் இன்றைக்கு ஆலயம் இருந்த இடத்துல இல்லை, ஃபுல்லா அழிஞ்சிருக்குது. இந்த முன்னுக்கு இருக்கிற பேச்சியம்மன் ஆலயத்தினுடைய தீர்த்த திருவிழாவில் அன்று அடியவர்கள் எல்லோரும் சேர்ந்து பிள்ளையார் ஆலயம் இருந்த இடத்திலே விநாயகருடைய சிலை ஒன்றை வைத்து அந்த வரசித்தி விநாயகருடைய அந்த ஆலய படத்தினையும் இங்கு காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள்.
கோபுரத்தின்
எதிர்காலத்துல இந்த இடம் இன்னும் விடுபட வேண்டிய பகுதி. இந்த இடத்துல மீண்டும் அந்த ஆலயத்தை ஆகம முறைப்படி அமைத்து வழிபாடுகள் செய்கிறதுக்கு இறைவனுடைய அருள் நிச்சயமாக இருக்கும். விரைவிலே இந்த இடங்கள் விடுபட வேண்டும், மீண்டும் இந்த ஆலயம் அமைக்கப்பட வேண்டும்.
இந்த ஆலயம் எத்தனை ஆண்டு இடிக்கப்பட்டிருக்கும்?
ஓகே, இது வந்து 90ஆம் ஆண்டு நாங்கள் இங்கே இருந்து போயேக்கே இந்த ஆலயம் இருந்தது. அதுக்கு பிறகு இடிக்கப்பட்டிருக்கு.
99ஆம் ஆண்டு நாங்கள் வரைக்கும் இருந்தது இந்த ஆலயம்.
99
அதுக்கு பிறகுதான் நாங்கள் செபஸ்தியா கோயிலுக்கு இதால் போய் மறைவான ஒரு பஸ்ஸில் நாங்கள் போய்க்க அந்த ஆலயம் இருந்தது. காணிக்க மாதா கோயில் இருந்தது, செபஸ்தியார் ஆலயம் இருந்தது. செபஸ்தியார் கோயில் மேல் கூடாரம் இல்லாமல் கட்டிடங்கள் இடையிடையே அந்த மரங்கள் முளைத்து வெடிப்போடு இருந்தது. அதிலே அந்த பேட்மின்னர் விளையாடின அடையாளம் எல்லாம் இருந்தது. அதுக்கு பக்கத்தில் ஒரு டீச்சர், பள்ளிக்கா டீச்சர் டேங்க் இருந்தது. அப்போ அதுக்கு பிறகுதான் இது நான் நினைக்கிறேன்
13.
இல்லை 2004 5 அப்படியா அந்த காலங்களில் தான் இது.
2000 ஐந்தாண்டு காலத்தில் தான் இது காலப்பிரகாரம் இதுகளெல்லாம் ஒடிக்கப்பட்டது.
ஆனா இந்த இந்திய ஆலயங்கள்லாம் இராணுவத்தினால் பராமரிக்கப்பட்டு வழிபட்டு வருகின்றான் இல்லை அநேக இடங்கள்ல.
அவர்கள் இந்த கணதெவியோன்னு சொல்லி விநாயகரை வழிபடுகிறவர்கள், அதே முருகனை கதிரகம தெய்யோன்னு வழிபடுகின்றவர்கள்.
ஏன் இந்த ஆலயங்கள்
ஆனால் இது ஒரு குறிப்பிட்ட ஒரு சில அந்த வன்முறையானவர்களுடைய அந்த நோக்கங்கள் இந்த ஆலயங்கள் இடிக்கப்பட்டிருக்கும்.
இது
ஏன்னா பொதுவாக அது சிங்கள மக்கள் நல்லவர்கள். அந்த இராணுவத்திலும் இப்ப வருகின்ற யுத்தத்துக்கு பிறகு வர்றவர்களுக்கு இதுகளை பற்றி தெரியாது. இது அந்த முதல் இருந்த ஒரு சிலருடைய வன்மமான அந்த குணங்கள் தான் இவ்வாறு அந்த இந்த
இந்த கட்டிடங்கள் இடிக்கப்பட்டது.
பேரின சொல்லுவாங்க.
இது வந்து அந்த ஒரு சிலருடைய ஒரு வித்தியாசமான மன உணர்வுகள் தான். ஏனென்றால் சாதாரணமா ஒரு கோவிலை இடிக்கிறதுக்கு யாருமே முன்வர மாட்டார்கள். ஆனால் இவ்வாறு செய்கின்ற இதுகள் எல்லாம் ஒவ்வொருவருடைய அந்த மன போக்குகளை தான் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
மற்றது சார், பலாலி ராஜராஜேஸ்வரி ஆலயம் ஒன்று சேதம் இல்லை சார்.
உள்ளுக்கு இருக்கு அந்த ஆலயம். அது மகேஸ்வரன் உண்மையிலே அமைச்சராக, இந்து கலாச்சார அமைச்சராக இருக்கிற பொழுது அந்த ஆலயத்துக்கு சென்று வழிபாடுறதுக்கு அனுமதியை வேண்டி கொடுத்தவர். அந்த காலத்தில இருந்து மக்கள் வசாவிளான்ல இருந்து பஸ்கள்ல வந்து அந்த திருவிழா காலங்கள்ல வந்து போனபடியா அந்த ஆலயம் தப்பி இருந்தது.
தப்பி
அதே போல விஜயகலா அவர்கள் இருந்த போதும் அதே மீண்டும் அந்த மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இருந்த நல்லாட்சி காலத்திலையும் விஜயகலா அந்த பலாலி மக்களுக்கு போராக்கான அந்த அனுமதிகளை பெற்றுக் கொடுத்ததாலே அந்த ஆலயம் முழுசாக இருக்கிறது.
இந்த பதாகை யாற்று முயற்சியால் வைக்கப்பட்டது?
இது அந்த சுபாஷ் என்ற ஒரு தம்பி ஒரு தினம் இந்த மயிலிட்டி மக்களும் இணைந்து இந்த பேச்சியம்மன் கோயில் தீர்த்த திருவிழாவில் அன்று இந்த ஆலயத்துல இருந்த இடத்துல உண்மை அவர்கள்
முதல் முயற்சி எங்கட காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்றதற்கு மைய பொருளாகத்தான் இந்த விநாயகரை இதில்
ஓ
நீங்கள் அந்த முன்னே வீடியோவில் சொன்னீங்க அந்த பிள்ளையார் இது வைக்க போயிடணும், அந்த இதுதானே
பிரதிஷ்டிக்கப்பட்டது.
அதான் இது. அது அந்த அந்த நாங்க சொன்னாங்க
நீங்க சொன்ன வார்த்தை
பலிச்சிருக்கு
பளிச்சிருக்கு. அதெல்லாம் விநாயகருடைய அந்த இதுதான், அவருடைய அருள் என்று அந்த அவர் எப்படி அந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து இவ்வாறு ஒரு காரியத்தை கைங்கரியத்தை செய்கிறதுக்கு விநாயகருடைய அந்த அருள் இருந்திருக்கிறது.
அருள்
ஆனால் இந்த காணிகள் விடுவிக்கப்பட வேணும். மீண்டும் ஒரு ஆகம முறைப்படி மிக பெரும் ஆலயம் இந்த இடத்துல அமையும். மகிழ்ச்சி மக்கள் வந்து மிக விருப்பத்தோடு ஆர்வத்தோடு அந்த தெய்வ குற்றம் வந்து விடுமோ என்று ஏக்கத்தோடு இருக்கிறதுனால நிச்சயமா அவர்கள் மிக பெரும் ஆலயமாக இது விடுகின்ற போது அமைத்துக் கொள்வார்கள்.
ஆர்வமாக இருக்கிறார். மற்ற சார், இன்னும் ஒரு மிகப்பெரிய கிறிஸ்தவ ஆலயங்கள் இருக்கு, ரெண்டு ஆலயங்கள்.
இரண்டு ஆலயம், ஒன்று காணிக்க மாதா ஆலயம், செபஸ்தியார் ஆலயம், பலாலி தகனாரோடை சித்திவிநாயகர் ஆலயம் முற்று அளிக்கப்பட்டிருக்கிறது.
அந்த ஆலயங்கள் இப்படி ஒரு அந்த ஆலயங்களுக்குரிய அடையாளங்களை இப்படி
அடையாளப்படுத்த எதிர்காலத்துக்கு நாங்கள்
எதிர்கால அதற்குரிய முயற்சிகளை தான் நாங்கள் இப்பொழுது எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஆலயங்கள் அழிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அந்த இடங்கள் இருந்த இடங்களுக்கு சென்று வழிபடுவதற்கும் அந்த இடங்களுக்கு போய் வருவதற்கான அனுமதிகளை தான் நாங்கள் கேட்கிறோம்.
அடையாளப்படுத்த
அதோட எங்கள் இடங்களையும் விட வேணும். விடுகிற போது நாங்கள் அந்த ஆலயங்களை மீண்டும் அமைத்துக் கொள்ளலாம்.
இந்த இடம் குறிப்பா எந்த இடம் சொல்லி
இவ்விடம் சரியாக மயிலிட்டி இவ்விடம் இது
மயிலிட்டி அரசடி பிள்ளையார் தான் சொல்லுறது. அது அதே கொஞ்சம் தாண்டி போன உடனே காணிக்க மாதா கோயில், இந்தியாவில் போன உடனே மயிலிட்டி சந்தி வருகிறது. இதே அதுக்கிடையில இன்றைக்கு புதிதாக 4 வருஷத்துக்கு முன்னுக்கு இந்த என்ன பேச்சியம்மன் அதுக்கும் அங்கால முருகன் அம்மன் இருக்கிறது.
பேச்சியம் ஆலயம் ஆகம முறைப்படி அமைக்கும்.
இது இன்றைக்கு இது ஒரு தெய்வ அருள் பெற்ற இடமாக இந்த மயிலிட்டி காட்சியளிக்கின்றது.
அப்ப நான் நம்பிக்கை வேண்டி கிடக்கு உங்களுக்கு இந்த ஆலயம் பழையபடி எழும்பும்.
இதெல்லாம் விடுபட வேணும். எல்லாமே மக்களுடைய உறுதிக்காணிகளும் ஆலயங்கள் இருந்த இடங்களும் இந்த இடங்கள் நிச்சயமா விடுவிக்கப்பட வேணும். விடுவிக்கப்படுகிற போது மக்கள் இந்த இடத்துல வந்து குடியேற வேண்டும். மக்கள் குடியேறதுக்கு அடிப்படை வசதிகள்ல நாங்கள் எவ்வாறு வீதிகள், மருத்துவமனைகள், சந்தை, பேங்க் போன்ற அடிப்படை வசதிகள்ல அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் ஆலயம் என்பது ஒரு அடிப்படையான வசதி. இந்த ஆலயங்கள் இந்து கத்தோலிக்க ஆலயங்கள் இருக்கிற பொழுதுதான் அங்க மக்கள் வந்து குடியேற முடியும். ஆலயங்கள் அழிந்திருக்கிற பொழுது மக்கள் வந்து அந்த இடங்கள்ல மன கஷ்டத்தோடையும் மன சஞ்சலத்தோடையும் குடியிருக்க முடியாது. ஆகவே நாங்கள் எப்படி ஒரு வீடு எங்களுக்கு தேவையோ அதை விட எங்களுக்கு ஆலயங்கள் முக்கியமானது.
பழமொழி ஆலயம் இல்லா ஊர் இல்ல
கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொல்லுவார்கள். உண்மையான விஷயம், எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய தமிழ் மக்களுடைய வாழ்க்கை, இந்துக்கள் மட்டுமல்ல கத்தோலிக்க சமயத்தவர்கள், இந்து சமயத்தவர்கள் எல்லோருடைய வாழ்க்கையும் ஆலயத்தை மையமாக கொண்டுதான் எங்களுடைய குடியிருப்புகள், எங்களுடைய வாழ்க்கைகள், எங்களுடைய வாழ்க்கையின் மையமாக கடவுள் இருப்பார். அதை நாங்கள் கடவுள் என்று சொல்லுவோம், ஆண்டவர் என்று சொல்லுவார்கள், எல்லாமே ஒன்றுதான். இங்கே பிள்ளையார் என்று சொல்லுவதும் முருகன் என்று சொல்லுவதும் எல்லாமே கடவுள் ஒன்றுதான். இயேசு சிவன் என்று நாங்கள் வைத்துக் கொள்ளலாம், குழந்தை இயேசு முருகன் என்று பார்க்கலாம், மாதா நாங்கள் அம்மன் என்று பார்க்க வேண்டியது. இதுதான் உண்மை.
நாங்கள் ஓம் என்று சொல்லுகிறோம், கிறிஸ்தவர்கள் ஆம் என்று சொல்கிறார்கள், ஆமேன் என்று சொல்லுகிறார்கள்.
ஆமேன் என்று சொல்லுகிறார்கள், அவ்வளவுதான். எல்லாமே ஒன்றுதான். கடவுள் என்றது எல்லோரும் ஒன்று.
நாங்கள் போய் சந்திக்கிற இடம் ஒரு இடம் தான்.
அது விவேகானந்தர் சிக்காகோவில சொன்ன போல, நதிகள் பல ஊற்றெடுத்தாலும் எல்லா நதிகளும் கடலை சென்றுதான் அடைகிறது. அதே போல பல மார்க்கங்கள் இருந்தாலும் சமயங்கள் இருந்தாலும் நாங்க சென்று அடைகின்ற இறுதி இடம் ஒன்றுதான். ஆகவே அது எங்களுடைய மனிதனை நல்வழிப்படுத்துவதற்காக இந்த மதங்கள் தோற்றுவிக்கப்பட்டது. ஆகவே மதங்கள் தான் மனிதனை மனிதனாக வாழுவதற்கு, இல்லைன்னா மனிதன் விலங்காக வெட்டி கொத்தி களவெடுத்து ஒரு விலங்கு வாழ்க்கைக்கு மாறிவிடுவான். ஆகவே கடவுளினுடைய நம்பிக்கையோடு பயபக்தியோடு இருக்கிற போது மனிதன் மனிதனாக வாழுவான், நல்ல விழுமியம் உள்ளவனாக அவன் வாழுவான். சரி,
அடுத்தது இங்கே முன்னுக்கு இருக்க அடுத்து பாருங்கள். இது ஒரு 200 பேருக்குரிய இந்த காணி. இந்த காணியை ஒரு விடுதியாக எடுத்து வருஷத்தில் ஒரு நாள் தான் இந்த விடுதியில பாவிக்கணும்.
ஆமே.
ஆகையால இந்த காணிகள் எல்லாம் விடணும். எல்லாம் 200 பேருக்குரிய உறுதி காணிகள்.
உறுதிக்கான்
இதுகளெல்லாம் விடுபட வேண்டும். நீங்கள் வடிவாக எடுக்கலாம். இதில் ஒரு இதுவும் இல்லை. சும்மா ஒரு உல்லாச விடுதி ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிறோம். அது வருஷத்திலே 6 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு பெரிய ஆற ஒரு ஆள் வந்து தங்கிட்டு போயிடும். அநியாயமா இந்த காணி விடாமல் இருக்கிறது. இது மக்களுக்கு புதிய காணி. இந்த மக்களுக்கு இதை விடுவிக்க வேணும் என்றதுதான் எங்களை.
இந்த பலாலி மயிலிட்டி இந்த மக்களுடைய வேதனைக்கு அளவே இல்லை. அந்த வேதனைகள் ஒவ்வொரு நாளும் துன்பம், துயரம், அந்த வேதனை, ஊர் இல்லை, நிம்மதியான வாழ்க்கை இல்லை, சொந்த வீடு இல்லை, அகதி வாழ்க்கைன்னு அந்த வேதனை பலருக்கு இன்னும் புரியுது இல்லை. அவர்கள் கொழும்பில தாங்கள் சொந்தமாக வீடு வாசல்ல வசிக்கிற அரசியல்வாதிகளுக்கோ அல்லது தங்களுடைய ஊர்களை விட்டு யாழ்ப்பாண மாநகர சபை எல்லைக்குள்ள காணி வேண்டி வீடு கட்டி சொகுசாக வாழுகின்ற அரசு அதிகாரிகளுக்கோ இவ்வாறான கிராம மக்கள் படுகின்ற வேதனைகள் தெரியாது. சொந்த ஊரை விட்டு மாநகர சபைக்கு வாழ்வதை கௌரவமாக நினைக்கிற அதிகாரிகள் இருக்கும் வரைக்கும் எங்க இந்த மக்களுடைய வேதனை வலிகள் இவ்வாறு தான் இருக்கும். நிறைய பேர் அப்படிதான் வாழினம். யாழ்ப்பாணம் மாநகர சபைக்கு எல்லைக்குள்ள நாங்கள் வாழ்ந்தா அவர்கள் தாங்களை பெரிய ஒரு சொர்க்கத்தில தாங்கள் இருப்பது போல, தாங்கள் தான் இந்த மக்களுக்கு எல்லாம் பெரிய தலைவர்கள் போல அல்லது அதிகாரிகள் போல நினைத்துக் கொள்கிறார்கள். மிக தவறானது. ஒவ்வொரு கிராமங்கள் தான் மனிதர் வாழ சிறப்பான இடங்கள். இந்த கிராமங்களை பற்றி அவர்களுக்கு விளக்கம் இல்லாமல் இருக்கிறார்கள் நினைக்கிறேன். ஏதோ அவர்களும் படித்தவர்கள் என்று சொல்லுகிறார்கள். பார்ப்போம்.
மற்றது எங்களோட இந்த ஆலயங்கள் அழிக்கப்பட்டதன் காரணமாகத்தான் நாங்கள் இவ்வளவு துன்ப துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆலயங்கள் இருந்திருந்தால் எங்களுக்கு ஒரு ஒரு அதை காட்டி நாங்கள் குடியேறக்கூடிய இருக்கும். இன்றைக்கு ஆலயம் இல்லாதபடியால் எங்களோட பலாலி மயிலிட்டி மக்கள் எல்லாரும் சொல்லுன்னா துன்பத்திலே இருக்கின்றோம். எங்களுக்கு எங்களோட ஆலயங்கள் எங்களோட காணிகள் எல்லாம் விடுவிக்கப்படணும், விடுவிக்கப்படும் என்று எங்களோட நம்பிக்கையிலே நாங்கள் எங்களோட பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம்.
நன்றி. நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். நாங்கள் உங்களுக்கும் வாழ்த்துக்கள் சொல்றோம், எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாம் மக்களுக்காக நாங்கள் எதையுமே மக்கள் சார்பாக செய்வோம். அது எங்களுக்கு பலாலி என்று மட்டுமில்லை, வலிவடக்கிலே எல்லா இடத்திலும் மக்களுக்காக நாங்கள் அரசியல்வாதிகள் இல்லை, எங்களுக்கு எல்லா ஊரும் ஒன்றுதான்.
அதுவும் வலிவடக்கு
ஏனென்றா எங்களை போலதான் இன்றைய கன கிராம மக்கள் அவர்களுக்கு அந்த இளைஞர்களாக முன் வந்தோ அல்லது வந்து இப்போ சின்ன சின்ன கிராமங்கள் இருக்கிறது. தையிட்டி, ஊரணி, கட்டுவன், குறும்பசிட்டி, பசாவுலான் என்று சொல்லி இன்றைக்கு அந்த மக்கள் போராடி கலைத்து இந்த இடங்களை எப்படி மீட்கிறேன்னு தெரியாம மிக துன்பத்தில் இருக்கிறார்கள். எங்களுக்கு போன் பண்ணி சொல்லுவினோம், எங்கள்ட வீதி எப்போ விடுவினோம், எங்களோட காணி எப்போ விடுவினோம், அந்த எங்களுக்கு போன் பண்ணி கேட்டால் நாங்கள் எதை சொல்ல முடியும்? அவை படிப்படியாக விடுவோம் என்று சொல்லுகிறார்கள். அது இந்த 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 ஆட்சி காலங்களுக்கு அது விரைந்து நடைபெற வேண்டும். அதுதான் நாங்கள் வேண்டிக் கொள்கிற விஷயம். அதுதான். இன்னும் 5 வருடங்கள் கடந்ததுக்கு பிறகு அடுத்த என்ன நடக்கும் என்று சொல்ல முடியாது. ஆகவே இந்த ஆட்சி காலத்துல இந்த பிரதேசங்களை விரைந்து விடுவிக்க வேண்டும்.
மூன்றில் ஒரு பெரும்பான்மையுடன் வந்த இந்த
அரசாங்கம் இதுகளை மக்கள் அவர் உறுதி சொல்லி இருக்கிறார்கள், மக்களுடைய காணி மக்களுக்கு.
எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் ஒவ்வொரு ஆர்ப்பாட்டங்கள் கூட்டங்கள் நடக்கிற இடத்துல மக்கள் எங்க மக்கள் கூட வந்து ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் செய்யறோம், அப்ப வந்து தலைகளை காட்டுறது, தங்களை கடமைக்கு ஒருக்கா தலையை காட்டிட்டு நாங்களும் ஆனா பிறகு படத்தை நித்திர கொள்ளுறது.
தங்களோட தலையை காட்டி கொண்டு போனோம்.
இவ்வாறு இவர்கள் பாராளுமன்றத்துல சும்மா ஏதோ இல்லாம போய் கத்துறாங்க. என்ன ஏதோ எல்லாம் படுத்திருந்து யோசிக்கிறது, நாளைக்கு என்னத்தை கத்துவோம் பிறகு கத்துற. டிசிசி மீட்டிங்ல இன்னும் அதாவது யாழ்ப்பாண மாவட்டத்திலே என்ன அபிவிருத்தி செய்தவைன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா மாவட்ட என்ன டிசிசி மீட்டிங்ல செய்ய என்ன இது அபிவிருத்தி கூட்டமா, என்ன அபிவிருத்தி செய்திருக்கா?
கூட்டம் அபிவிருத்தி
ஒரே காட்டு கத்து கத்துறது, ரெண்டு பேருக்கு இடையில சண்டை பிடிக்கிறது, தேவையில்லாத கதைகளை ஆக்கப்பூர்வமா நாங்களுக்கு தெரியல. இது எத்தனையோ டிசிசி மீட்டிங் போயிட்டுது, என்ன செய்யணும்னு விளங்கல. இது வரைக்கும் சும்மா கேட்டா சொல்லுவாங்க, நாங்க டிசிசி மீட்டிங் அங்க போறோம் இங்க போறோம், பெரிய வீர கதைகள், நாங்கள் அப்படி ஆண்டோம், இத்தனை வருஷம் கட்டி ஆண்டோம். ஒருவர்கள் இந்த சொல்றவர்களுக்கும் இந்த அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
எத்தோட சம்பந்தமும் இல்லை.
அவனவன் பேசாம இருக்கிறான், அவனவன் துன்பத்துல துயரத்துல வாழ்றான், பிள்ளைகளை இந்த மண்ணுக்குள்ள கொடுத்துட்டு அவன் சாப்பிட வழி இல்லை. இதுக்கு இதோட சம்பந்தம் இல்லாத ஆக்கள் தாங்கள் தான் இதையெல்லாம் இத்தனை வருஷம் தாங்கள் ஏதோ எல்லாம் ஒன்றும் இல்லை.
காத்து காத்து
உண்மை அதுதான். உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி மண்ணுக்காக கஷ்டப்பட்டவன் அவன் தான் உண்டு, தன் குடும்பம் உண்டு, தன் வேலை உண்டு இருக்கிறான். இதுதான் உள்ளது. மற்றவன் தான் எலும்போல தூக்கி மாலையா கொழுவி கொண்டு தாங்கள்தான் குத்தி முறிஞ்சு வெட்டி புடுங்கின மாதிரி இருக்கணும். ஒன்றும் இல்லை, இதுவரைக்கும் எவரும் இல்லை. எவரும் இதை உரிமை கொண்டாடவோ இப்படி கதைக்கு அவர்களுக்கு எந்த அருகதையும் இல்லாத, என்ன அருகதை இல்லாதவர்கள் கதைத்துக் கொள்ளுகிறார். உண்மையாக மண்ணுக்குள்ள போனவர்கள் போனதுதான். அவன் மண்ணுக்காக தங்களோட உயிரை இழந்த அவனுடைய பெற்றோர் சகோதரங்கள் எல்லாம் இன்றைக்கும் துன்பத்துல இந்த மண்ணிலையும் புலம்பெயர்ந்த மண்ணிலையும் அப்படியானவர்கள் வாழுகிறார்கள். ஆனால் இங்க நாங்க பார்த்தா புலம்பெயர்ந்த தேசங்கள்ல இன்றைக்கெல்லாம் 8ஆம் மாதம் 2ஆம் தேதி தங்களுடைய பாடசாலை விடுமுறையும் தங்களுடைய ஹொலிடேகளை மையப்படுத்தி இன்றைக்கு ஒரு நினைவேந்தல் செய்கிறார்கள். சுவிட்சர்லாந்துல செய்யணும் இன்றைக்கு. அது ஒரு அதுக்குரிய நவம்பர் மாதத்திலேயோ அல்லது மே 18 அண்டியோ அந்த நாளை உறுதிப்படுத்தி அந்த நாட்கள்ல அதை செய்யணுமே தவிர, புலம்பெயர்ந்து வாழுகிறவர்கள் தங்களுடைய பிள்ளைகள் பாடசாலை விடுமுறைக்கும் தங்களுடைய விடுமுறை காலங்களுக்குள்ளேயும் 8ஆம் மாதத்துக்கும் இந்த யுத்தம் முடிந்ததற்கும் எந்த தொடர்பும் இல்லை.
ஒரு தொடர்பும் இல்லை, தொடர்பும் இல்லை.
நாங்கள் எங்களுடைய மண்ணை மீட்க வேணும் என்றதுக்காக நாங்கள் போராடுகிறோம். எங்களுக்கு இந்த இதெல்லாம் நாங்கள் தேவையில்லை என்று எதனை நாங்கள் கழித்து விட்டு போகிறோமோ, கதைக்காம இருக்கிறோமோ, அதனாலதான் இந்த பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. இதுல நிறைய கேள்விகள் எங்களுக்கு இருக்கிறது. எவ்வாறு பலர் உயிர் தப்பி போனார்கள். அங்க போனவர்கள் இன்றைக்கு எப்படி தாங்கள் அந்த
அந்த இருந்த மாதிரி.
ஓ, அந்த நாள் தாங்க கடைசி நாள் மட்டும் இருந்த நான் உயிரோட போனோம்னா மற்றவர் ஏன் போக முடியாது? அப்ப நீங்க யார்கிட்ட விலை போய் போனீங்க, உங்களை கொண்டு போனது யார்கிட்ட? கேள்விகள் இருக்கு. நான் தொடர்ந்து இந்த விஷயம் ஒரு நாளை கதைப்போம். நன்றி.
நன்றி நன்றி.